உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், மயில் மீது விநாயகர் அமர்ந்திருக்கும் காட்சியை நாம் மகாராஷ்டிராவில் உள்ள மோர்காம் எனும் ஊரில் காணலாம். இங்கு இவருடைய திருநாமம் கணபதி என்று அழைக்கப்படுகிறார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/2/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 9வது நாள். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம், ராமேஸ்வரம் ராமநாதர் பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை மாலை பொழுதிலே. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி காலை 9:40 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் மதியம் 1:47 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற Parigaramgalum Palangalum என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஊழ்வினை தோஷம் நீங்க. ஒருவரது பிறப்பின் பொழுது அனைத்து கிரகங்களும் உச்சம் ஆட்சியில் இருந்தால் லக்னமும் நல்ல முறையில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு சரியான வாழ்க்கை அமையாமல் போய் விடுவது உண்டு. கல்வி பயில்வது முதற்கொண்டு வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே இடத்தில் இருப்பார், அல்லது இந்த இரண்டு கிரகங்களும் சார பரிவர்த்தனை பெற்றிருப்பார், அல்லது சமசப்தமாக பார்வையை பார்த்திருப்பார். இந்த அமைப்பை உடைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை தோஷத்தை அடைந்து உள்ளனர் என்பதை அறியலாம். ஒரு காரியம் அவருக்கு நடைபெற வேண்டும் என்றால் அவரது முப்பிறவியிலே மற்றவருக்கு செய்த அந்த தீவினையின் காரணமாக ஊழ்வினை வந்து காரிய தடையை உறுத்தும். தசாபுத்தி சரியாக ஒத்துழைக்கவில்லையும் கூட ஊழ்வினையின் காரணமாக வாழ்வின் ஒரு பெரும் பகுதியை கல்வி தடை, திருமண தடை, குடும்பத்திலே ஒற்றுமை குறைவு போன்ற பலவித இன்னல்கள் தொடர் கதையாகவே இருக்கும். எனவே சனி செவ்வாய் காரணமாக தடை தாமதங்கள் தங்களுக்கு உள்ளதா என்பதை ஜோதிடரிடம் காட்டி தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடம் அறிந்திருந்தாலே நீங்களே அறியலாம். ஊழ்வினை தோஷம் என்பது என்ன? நல்ல ஜாதகமாக இருந்து சில ஜாதகங்கள் இயங்காத தன்மை, அதற்கு எதிர்புறமாக இயங்குதல், நல்ல ஒரு கிரக அமைப்பு இருந்து வலுவான ஒரு சூழ்நிலை இருந்து நல்ல நல்ல காரியங்கள் நடப்புக்கு வராமல் இருத்தலே இந்த ஊழ்வினை தோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு உரிய பரிகாரம், முதலாவது பரிகாரம், ஊழ்வினை தோஷத்தை நீக்கும் வல்லமை படைத்தவர் ஆஞ்சநேய மூர்த்தி. எனவே ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் சென்று எந்த நேரத்திலும் கற்பூரம் ஏற்றி வழிபட வேண்டும். இதுபோல 9 சனிக்கிழமைகளுக்கு வழிபட வேண்டும். 9வது சனிக்கிழமை அன்று வடைமாலை சாற்றி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்தால் 90 நாட்களுக்குள் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த ஊழ்வினை தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், முதலாவது பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் இருந்தார்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள் விநாயகரை வழிபட்டு அவருடைய சன்னதியை 27 சனிக்கிழமைகள் 108 சுற்று சுற்றி வந்தால் போதும், ஊழ்வினை தோஷம் நீங்கும், அனைத்து தடைகளும் அகலும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வாகனஸ்தானம், வீடு ஸ்தானம், அடிப்படை கல்விஸ்தானம், இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காணலாம். உயர்கல்வியை அடைய என்னென்ன அமைப்புகள் வேண்டும்? நான்காம் அதிபருடன் புதன் கூடி இவர்களை குரு பார்க்க வேண்டும், பட்ட படிப்பை பூர்த்தி செய்வீர்கள்.
இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி 1, 2, 4, 5, 9, 11 ஏதோ ஒன்றில் குரு பார்க்க பட்டப்படிப்பு அமையும், அதிக மதிப்பெண்களை எடுப்பீர்கள். ஐந்தாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்க்க கண்டிப்பாக கல்வியை பூர்த்தி செய்யும். கல்வி தடை ஏன் ஏற்படுகிறது? சூரியன் புதன் சுக்கிரன் கூடியிருக்க கல்வி தடை ஏற்படும். சூரியன் புதன் ராகு கூடியிருக்க குரு பார்க்க தடை ஏற்படும். பரிகாரம் செய்து கொண்டால் தடை விலகும். ஐந்தாவது வீட்டிலே அசுபர் இருக்க தடை ஏற்படும். ஐந்தாம் அதிபர் பகை நீச்சம் மறைவு அசுபர் பார்வை ஐந்தே நீச்ச கிரகம் நின்றாலும் தடை ஏற்படும். புதன் நீச்சம் பெற்று சனியுடன் கூடினால் அசுபர் பார்த்திருக்க தடை ஏற்படும். ஐந்தாம் அதிபர் அசுபர் கூடியிருக்க தடை ஏற்படும். லக்னாதிபதி அசுபர்களோடு கூடி 6, 8, 12 இருக்க உடல் ஆரோக்கியம் கெடும், அதனால் படிப்பு தடை ஏற்படும். லக்னத்தில் சூரியன் இருக்க அரசாங்க ஆதரவு நிச்சயம் உண்டு. சந்திரன் இருக்க சிந்தனையாளர்கள் கற்பனை வளம் மிக்கவராய் இருப்பீர். செவ்வாய் இருக்க அறிவியல், பொறியியல், நீதித்துறை இவை அனைத்தும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். புதன் இருக்க எல்லா துறைகளும் சகல கலா வல்லவராய் இருப்பீர்கள். குரு பலம் பெற்றிருக்க அற்புதமான சிந்தனை வரும், அறிவிலே முதிர்ச்சி ஏற்படும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் எந்தெந்த கிரக அமைப்புகளை எந்தெந்த மாதிரியான படிப்பு என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பெயர்ச்சியால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் மிகப்பெரிய மாற்றம். சனி பெயர்ச்சி மார்ச் 29 நடக்க இருக்கிறது. அதனால் ஏற்படும் மாற்றம். ஜோதிடத்தை பொறுத்தவரை நீதியின் கடவுள் என்றால் சனி பகவான். சனி கிரகமே நல்ல கெட்ட விஷயங்களுக்கு தீர்ப்பு அளிப்பவராகவும் கர்மாவை கொடுப்பவராயும் கருதப்படுகிறார். சனி பகவான் தான் மகரம் மற்றும் கும்பம் ராசிகளுடைய அதிபதியாக இருக்கின்றார். சனி பகவான் தோராயமாக 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடமாற்றம் செய்கிறார். சனி பகவான் சஞ்சரிக்கும் போதெல்லாம் சனியின் அந்த கெடுதல் நல்ல பலன்கள் மற்றும் அவருடைய தாக்குதல்கள் பாதிப்புகள் ஏற்படும். மார்ச் 29 அன்று சனி பகவான் கும்ப ராசியை விட்டு வெளியேறி மீன ராசிக்குள் நுழைகின்றார். இதன் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பு, உடல்நிலை குறை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளன, எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். வேத ஜோதிடத்தின்படி மார்ச் மாதத்தில் சனி தனது கும்ப ராசியிலிருந்து வெளியேறி குருவை அதிபதியாய் கொண்ட மீன ராசிக்கு செல்வார். அதே சமயம் மகர ராசிக்காரர்கள் மீன ராசியில் நுழைந்தவுடனே அவர்கள் ஏழரை சனி என்ற ஒரு பெரிய பாதிப்பிலிருந்து விலகுவார். அது அவர்களுக்கு மிக பெரிய நன்மையை கொடுக்கும் அற்புதமான மாற்றமாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது பாகம், அதாவது ஜென்ம சனி என்ற ஒரு தாக்குதல் இருப்பதால் இந்த பகுதியிலே அவர்கள் அனைத்து விஷயங்களிலும் மிக மிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். இது தவிர கடக ராசியிலே ஜென்ம சனி முடிந்து சிம்ம ராசிக்கு அந்த ஜென்ம அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு தொடங்கும். கடக ராசிக்காரர்கள் உற்சாகமாக பழையபடி இயங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி என்று சொல்லப்படுகின்ற தாக்குதல்கள் கடுமையாக இருக்கும். ஆகையால் அவர்கள் அனைத்து விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கிவிடும். அது விரய சுற்றாக இருப்பதால் அவர்களும் அனைத்து விஷயங்களிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு காயும் அவர்கள் நகர்த்தும் போது அதி கவனத்துடன் இருக்க வேண்டும். இதன் காரணமாக பட்ஜெட் கெட்டு போய் மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக பயணம் செய்வீர்கள். அதே நேரத்தில் உங்கள் உடல் நலன் மோசமடையக்கூடும். மேலும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் மேஷராசிக்காரர்களுக்கும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கின்ற வாய்ப்புகளை அவர்கள் கூர்ந்து கவனித்து வாழ்க்கையை தனிக்கு உரிய பரிகாரங்களை செய்து அவரை சாந்த நிலைக்கு அழைத்து சென்று வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதனால் பெரிய பாதிப்புகளில் இருந்து தப்பிக்கலாம். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அதை கேட்பதால் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். மாத பலன்களும் ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்குரிய விரிவான விளக்கமான பதிவுகள் இதிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராச தினமாக தொடர்வதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக அவர்கள் வாகனத்தை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக முருகனின் வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக பாராயணம் செய்து இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலையில் கவனமாய் கடந்து செல்லும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேண்டத்தகாத அனுபவங்கள் ஏற்படும் நாள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். தொழில் போட்டிகளில் லாபம் கூட குறையலாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேண்டத்தகாத அனுபவங்கள் ஏற்படும் நாள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் போட்டிகளால் லாபம் கூட குறையலாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வெளியே வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சிக்கு திருவினையாக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் முயற்சி திருவினையாக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்றன.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பால் தைரியம் கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்து ஓரளவு லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தால் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களுக்கு உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியாகி பூர்த்தியாகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் தான், எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரால் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து ஓரளவு லாபம் ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்களும் உங்களது அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். எதிர்பார்ப்புகள் இறுதியிலே பூர்த்தியாகின்றன. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விஷயங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையாய் கையாண்டால் வெற்றி உண்டு. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தும் பொறுமையை கடைபிடிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அனைவரும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய கனிவான அணுகுமுறை தேவை. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாக சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும். எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாக சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களும் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரே நாளில் முக்கியமாக 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாய் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பினால் லாபம் குறை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால சுகமான அனுபவங்களை, சாதனைகளை அவ்வப்போது நினைத்து மகிழ்வீர். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்களை, சாதனைகளை அவ்வப்போது நினைத்து மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.